கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர்களையும் ஆறுகளையும் நேராக செல்லாமல் வளைந்து நெளிந்து தாறுமாறாக செல்ல தூண்டுவது எது என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். அப்பொழுது ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ரெண்டிற்குமே ஒரே ஒரு காரணம்தான். எது எளிதாய் தோன்றுகிறதோ அதிலே செல்வது. ஆறுகள் சமவெளிக்கு வரும்போது எதிரே ஒரு சிறிய மேடு இருந்தால் மேட்டின் மேலே அது ஏறி செல்லாது. உடனே அருகில் இருக்க பள்ளத்தின் வழியாக அது புதிய பாதையை உண்டாக்கி கொண்டு போய்விடும். எங்கெல்லாம் பள்ளம் இருக்கிறதோ அதன் வழியாகெல்லாம் சென்று அது கடைசியிலே கடலிலே போய் சேரும். அநேக இடங்களிலே அது எதிர் திசையில் கூட திரும்புவதுண்டு. காரணம், எதிரே வரும் மேடுகளை அது எதிர்த்து போரிடாது. மனிதர்களும் அப்படித்தான். எப்படியெல்லாம் வாய்ப்பு நேருகிறதோ, எப்படியெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அப்படியே சென்று விடுவதுதான். நமக்கென்று நியமிக்கப்பட்ட நேரான பாதையிலே செல்ல வேண்டுமே என்று அநேகர் முயற்சி எடுப்பதே இல்லை. இது காலத்தின் கட்டாயம். நான் சூழ்நிலை கைதி. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பதனால சத்தியத்தை விட்டு விலகி கொஞ்ச தூரம் அப்படி போக வேண்டியது இருக்கிறது. கடைசியில் நான் சத்தியத்துக்குள்ளே திரும்புவேன் என்று சொல்லிக்கொண்டு எது எளிதாய் தோன்றுகிறதோ அந்த எளிதான வழியிலே சென்று விடுவதுதான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலம் உள்ளதாக இருக்கிறது, ஜீவனுக்கு போகிற வாசல் வழி நெருக்கம் உள்ளதாக இருக்கிறது. அப்படியானால் எளிதானது என்று சொல்லி தீமைக்கும் பாவத்துக்கும் நாம் இடம் கொடுத்து கொண்டே இருந்தோம் என்றால் அதன் முடிவு நிச்சயத்திலே போய் சேராது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். மற்றொரு காரணம், நம்மோடு இணைக்கப்பட்டிருப்பவர்களின் விருப்பப்படி செல்லுவது. நான் விரும்பவில்லை, நான் சார்ந்திருக்கிற திருச்சபை இப்படி விரும்புகிறது, நான் சார்ந்திருக்கிற குரூப் இப்படி விரும்புகிறது, என்னோடு பிணைப்பட்டிருக்கிற மனைவியோ கணவனோ இப்படி விரும்புகிறார்கள், எனவே நான் என்ன செய்ய என்று சொல்லி நேரான வழியை விட்டு வழி விலகி செல்வது. இந்த ரெண்டையும் தவிர்க்கும் போது நாம் நித்தியத்துக்கு நேராக செல்லுவோம், கர்த்தரிடத்திலே பங்கடைவோம். நாம் தீமையோடும் அநேகரோடும் ஒத்து போகாமல் கர்த்தர் நியமித்த நியமத்தின்படி நாம் வாழ வேண்டும். 2 கொரிந்தியர் 6:14-16, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? இது திருமண உறவை மட்டும் குறிப்பதல்ல. அவிசுவாசியை திருமணம் செய்து கொண்டு அவர்கள் விரும்புகிறபடி அவர்களுக்காக பலவற்றை விட்டு கொடுத்து அவர்களை நம்முடைய வழிக்கு திருப்பாமல் செல்லுகிற அந்த போக்கை மட்டும் இவர் சுட்டிக்காட்டவில்லை. நாம் சார்ந்திருக்கிற நிறுவனங்கள், சேருகிற நண்பர்களின் குழு, அதனால அவர்களை திருப்திப்படுத்த வேண்டிய சில காரியங்கள், இப்படியெல்லாம் வழி விலகி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுத்த இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்கிறவர்களோட நாம் ஐக்கியமாய் இருக்க வேண்டும். தீமையானவர்களுக்கு நாம் விலகி நேரான வழியில் செல்லுகிறவர்களை முன்மாதிரியாய் கொள்ள வேண்டும். அவர்களோடு இணைந்திருக்க வேண்டும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.